Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Now we are very uh, fortunate to have Hare His Holiness well. Bhakti Swami. Maharaj will be giving class on the importance of initiation and the duties of a disciple to his guru. So everyone, please listen very carefully to Maharaj's invaluable class. हरे कृष्णा प्लीज ऑल ऑफ यू चांट टुगेदर विथ मी मंगलाचरण नाम अनेवरम सेंद मंगलाचरण सोलवो ओम अज्ञानते मेरांधस्य ज्ञानंजन शलाकया चक्षुरोन्मीलितं जेन तस्मै श्री गुरुवे नमः नमः ओम विष्णु पदाय કૃષ્ણપ્રસ્થા ભૂતલે શ્રીમતે જય પતાકા સ્વામિને નામિને નમાચાર્ય પાય નીતાયી કૃપાપદાયને ગૌરકથાધામદાય નગર ગ્રામતાલીને નમા વમ વિષ્ણુપદાય कृष्णप्रस्था श्रीमते भक्ति स्वामी ने नमस्ते सारसुति देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषुन्नवादी पाश्चातणे बांछाकोहश से कृपा सिंधु भैच पति पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नम जय श्री कृष्ण चैतन्ना प्रभुनंद श्रीअत गाधर श्रीवासधिश्री गौरभक्तवृंद हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे हरे मुकम करति पंगु लंग गिरी जतकृपात महंगे परमानंदमाधव श्रीगुरुदिनतरिणम श्रीचैतनेश्वर सो टुडे इज द डे ऑफ लाइफ

ஸோ யூ ஆர் கோயிங் டுக்ஷா ஃப்ரம் குரு மஹாராஜ் என்று பெறப்போகிறீர்கள் ஸோ பக்தி பிராக்டிஸ் சிக்ஸ்டி ஃபோர் லிம்ப்ஸ் ப்ரொசஸ் இன் பக்தி பக்தியில் அறுபத்தி நான்கு அங்கங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது குரு ஆஸ்ரய அதில் முதல் வந்து குருவிடம் ஆசிரியை எடுப்பது தட் ஆல் ஆஃப் யூ ஹாவ் டெக்கன் அஸ்ரே சிக்ஸ் மந்த்ஸ் ஆர் ஒன் இயர் டூ இயர் பிஃபோர் ஆல் ஆஃப் யூ மஸ்ட் ஹாவ் டேக்கன் குரு அஸ்ரே பிஃபோர் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி குரு ஆசிரியை நம்ம வந்து எடுத்துருக்கணும் ஸோ குரு ஆசிரிய தென் தீக்ஷா குரு ஆசிரியை எடுத்த பிறகு நாம் வந்து தீட்சை பெறுகிறோம் தி சிக்ஸ்டி ஃபோர் லிம்ஸ் தி ஃபர்ஸ்ட் இஸ் குரு ஆசிரியர் திக்ஷா அந்த அறுபத்தி நான்கு பக்தியில் முதல் வந்து குரு ஆசிரியை ரெண்டாவது வந்து திக்ஷை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு கட்டளைகளை பின்பற்றுவது நார்மல் வெரி சீரியஸ்

என்னவென்றால் அல்ல நான் ஆன்மீக ஆத்மா கியானோதி அதற்கு அடுத்த நிலை வந்து பிரம்ம ஞானம் அப்படின்னு கூறப்படுவது

ஸோ தட் ரிலேஷன்ஷிப் இஸ் சொருப்பானுபந்தி தர்மம் ஆர் கான்ஸ்டிடியூஷனல் தர்மம் அந்த நிலை தான் நம்மளுடைய உண்மையான தர்மம் அண்ட் தட் தர்மம் இஸ் ஜிபர் சொரூப் ஸ்வரூப் தர்மம் ஜிபர் சொரூப் ஹாய் கிருஷ்ணர் நித்யதாஸ் தட் வீ ஆர் இட்டர்னல் சர்வன்ட் ஆஃப் கிருஷ்ணா அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் நாம் பகவான் கிருஷ்ணருடைய தாசன் அப்படின்றத புரிந்து கொள்வது இட்டர்னல் சர்வன்ட் மீன்ஸு உயி ஒர் சர்வெண்ட் ஆஃப் கிருஷ்ணா நான் எவ்ரிபடி இன் திஸ் பிளானட் தர் சர்வன்ட் ஆஃப் கிருஷ்ணா அண்ட் ஃபியூச்சர் தில் ரிமைன் சர்வன்ட் ஆஃப் கிருஷ்ணா இந்த எல்லோருமே நிரந்தரமான சேவகன் என்னவென்றால் எல்லாருமே எப்போதுமே பகவானுக்கு சேவகன் அப்படின்றத புரிந்து கொள்வது ஓன்லி டிஃபரன்ஸிஸ் சம்டைம்ஸ் உயி அண்டர்ஸ்டாண்ட் வி சர்வண்ட் ஆஃப் கிருஷ்ணா சம்டைம்ஸ் உ டூ நாட் அண்டர்ஸ்டாண்ட் ஆர் உட் அக்செப்ட்

இந்த கிருஷ்ண பிரேமத்தை நாம் எப்படி உயிர்ப்பித்துக் கொள்வது ஜஸ்ட் லைக் தட் இ பர்னிங் சார்க்கால் இஃப் யூ லிவ் ஃபார் சம் டைம் அவுட் சைடு இட்இல் பிகம் பிளாக் சார்க்கால் சார்க்கால் பர்னிங் சார்க்கால் சம்டைம்ஸ் யூ லிவ் இட் அவுட் சைட் பிகம்ஸ் பிளாக் நாம் கறியை வந்து பையில வச்சிட்டு இருந்தோம்னா அதுல வந்து பூரா அந்த கருப்பு கலர் வந்து அப்பிக்கிறது பட் இன்சைட் சார்கோல் தி ஸ்பார்க் ஆஃப் ஃபயர் இஸ் தேர் ஆனால் அந்த கறியின் உள்ளே நெருப்பு பொரி உள்ளது இஃப் யூ ஃபேன் இட் எகன் ஃபேர் வில் கம் அதை நாம் வந்து விசிறி விட்டோம் என்றால் அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த நெருப்பு வெளியில் வருகிறது சேம் வே தி கிருஷ்ண கான்சியஸ்னஸ் தி ஸ்பார்க் ஆஃப் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் Krishna Prema is there within our heart. So, we have to fan it. We have have to to fan fan it. it through the process of Shrabana and கிருஷ்ண பிரேமம் இதே நமக்கு அனைவருக்கும் உள்ளேயும் இருக்கின்றது வந்து விசிறி விட வேண்டும் என்னவென்றால் இதை வந்து நம்ம திரும்ப கொண்டு வருகிறோம் அதனால் தீட்சை அப்படின்றது சீரியஸான விஷயம் திஸ் இஸ் நாட் அ ஃபேஷன் ஆர் குரு அவுட் ஆஃப் திஸ் இஸ் வெரி சீரியஸ் சப்ஜெக்ட் மேட்டர் குருவை ஏற்றுக்கொள்வது ஒரு பெருமைக்காக அல்ல ஃபேஷன் பெருமைக்காக அல்ல இது வந்து ஒரு சீரியஸான விஷயம் அண்ட் த வி கேன் ஃபாலோ தி இன்ஸ்ட்ரக்ஷன் இஸ் ஆஃப் குரு ப்ரொப்பர்லி பை தி மொர்ஷிய ஆஃப் குரு இப் குரு ஹாஸ் நோ மர்ஸ்ய ஆஃப் அன் மீ தென் ஐ கேன் த ஃபாலோ இப் இன்ஸ்ட்ரக்ஷன் குருவினுடைய கட்டளைகளை நாம் அந்த குருவின் கருணையினால் பின்பற்றுகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதனால் வாழ்வின் இலக்கு என்னவென்றால் நாம் எப்போதும் குருவை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதுதான் இலக்காக இருக்க வேண்டும் வாட் வில் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் எது ஆன்மீக குருவை திருப்தி செய்யும் சந்தோஷப்படுத்தும் ஒரு முறை பக்தர்கள் கேட்குறாங்க

நாளை தீட்சை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார் டுமாரோ தீக்ஷா மின்சி குரு பிகம் பிக் மேன் இட் இஸ் நாட் லைக் உங்களை குரு ஆகுங்கன்னு சொல்கிறாருன்னா நான் ஒரு பெரிய பெரிய ஆளுன்னு அர்த்தமாக அப்படியாக நீங்கள் புரிந்து கொள்ளாதீர்கள் யூ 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 ஆர் ஆர் குரு ரிசீவ் நாலேஜ் கிவ் அதாவது நீங்கள் குருவாக என்ன அர்த்தம்னா இன்று ஞானத்தை நாம் பெறுகிறோம் குருவிடம் இருந்து நாளைக்கு அதை மற்றவர்களுக்கு கொடுக்கின்றோம் எப்போது ஒருத்தரால் சரியான ஞானத்தை மற்றவருக்கு கொடுக்க முடியும் என்றால் ஒருவர் சரியாக ஞானத்தை பெற்றிருந்தால் அவரால் சரியாக கொடுக்க முடியும் ஒன் கேன் ஸ்பீக் ப்ரொபர்லி இஃப்ரலி ஒருவர் எப்போது சரியாக பேச முடியும் என்றால் சரியாக கேட்டிருந்தால் அவரால் சரியாக பேச முடியும் வான் கேன் பிரீச் ப்ராப்பர்லி இப் யூ பிராக்டிஸ் ப்ராப்பர்லி யாரால் பிரச்சாரம் செய்ய முடியும் என்றால் சரியான அந்த வழிமுறையை பின்பற்றினால் அவரால் பிரச்சாரம் செய்ய முடியும் ஸோ டுடே we are taking initiation means we are offering our body mind intelligence everything fully

इनिशन से गुजरात निकल महाराजी लोटा இருக்கிற சேவைகளிலே மிக சிறந்த சேவையாக எது கருதப்படுகிறது என்றால் ஒரு ஆத்மாவை கிருஷ்ணருடைய பாதத்தில் நாம் சேர்ப்பது வந்து சிறந்த சேவைன்னு சொன்னார் தட் இஸ் பெஸ்ட் புஷ்பாஞ்சலி லைக்ஸ் அதுதான் சிறந்த புஷ்பாஞ்சலி கிருஷ்ணருக்கு நாம் செய்யக்கூடிய சிறந்த புஷ்பாஞ்சலி ஆல்வேஸ் குருமிங் ஆஸ் பீப்புள் அண்டர் பீட் ஆஃப் கோவிந்தா கிருஷ்ணா அதனால தான் குரு மகாராஜர் எப்போ பார்த்தாலும் நம்மளுக்கு என்ன சொல்கிறார்னா பிரச்சாரம் செய்யுங்கள் பிரச்சாரம் செய்யுங்கள் மக்களை வந்து கிருஷ்ணருடைய பாதத்துக்கு அழைச்சிட்டு வாங்கன்னு அவங்க திரும்ப திரும்ப சொல்கிறாங்க ஸோ குரு மகாராஜன் பிரபுபாத் ஹர் தி ப்ரொசஸ் ஆஃப் பக்தி இஸ் வெரி சிம்பிள் ப்ரொசஸ் ஆஃப் பக்தி இஸ் வெரி சிம்பிள் இந்த பக்தி வழிமுறை மிக எளிதானது அப்படின்னு சொல்லப்படுது டு ப்ராக்டிஸ் இட் இஸ் வெரி ஈஸி பயிற்சி செய்வது எளிமையானது கேவலோ ஆனந்த கந்தா திஸ் இஸ் பிளிஸ்ஃபுல் ப்ராசஸ் இது வந்து ஆனந்தமயமான வழிமுறை சுசுகம் கர்த்தும் அபயம் சுசுகம் சுகம் சுசுகம் வெரி பிளீசிங் அண்ட் இட்டர்னல் கிஃப்ட் இட்டர்னல் பிளேசர் இது வந்து எப்போதுமே ஆனந்தத்தை தரக்கூடிய ஒரு வழிமுறையாக கூடப்படுவது ஸோ ஆல் ஆஃப் யூ சுட் டூ ஆல் ஆஃப் ஷுட் டூ பிராக்டிஸ் கிருஷ்ண கான்சியன் நீங்கள் எல்லாரும் கிருஷ்ண பக்தியை குடும்பத்திலிருந்து பின்பற்று கிருஷ்ணர் சன்சார்கரோ சடி அனாச்சார் ஜிபயா கிருஷ்ண நாம் சர்வ தர்ம சார் தி எஸன்ஸ் ஆஃப் ஆல் ரிலிஜன் ஆர் ஃபோர் திங்ஸ் எல்லா மத கொள்கைகளும் நான்கு விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கு கிருஷ்ணர் சன்சார்கரோ மேக் யுவர் ஃபேமிலி கீப்பிங் கிருஷ்ண இன் சென்டர் குடும்ப வாழ்க்கையில் கிருஷ்ணரை மையமாக வையுங்கள் ஸோ மேக் அவர் ஃபேமிலி கீப்பிங் கிருஷ்ண இன் சென்டர் இஸ் நாட் தட் யூ கீப் கிருஷ்ணா இன் யுவர் பிரம்மஸ்தான் கிருஷ்ணர் நாட் லைக் தட் அப்புடின்னா கிருஷ்ணரை வந்து ஒரு முக்கியமான இடத்துல வைக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது கீப்பிங் கிருஷ்ணா இன் சென்டர் ஆஃப் அவர் ஃபேமிலி மீன்ஸ் ஃபாலோயிங் கிருஷ்ணஸ் ஆர்டர் அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் கிருஷ்ணருடைய கட்டளைகளை நாம் பின்பற்ற வேண்டும் டோன்ட் கிவ் அப் யுவர் ஃபேமிலி லைஃப் குடும்ப வாழ்க்கையை விட வேண்டியen என்ற அவசியம் இல்லை சடி ஆநாசார் கிவ் அப் தி sinful activities எதை விட வேண்டும் என்றால் பாவகரமான வாழ்க்கையை நாம் விட வேண்டும் become மர்சிஃபுல் டு ஆல் தி living entities ஜிபே தயா நாம் மற்ற எல்லா ஜீவன்கள் மீது கருணையோடு இருக்க வேண்டும் ஒரு பக்தனுடைய நிலை என்னவென்றால் எந்த அளவு மற்ற ஜீவன்கள் மீது கர்ணையோட இருக்கிறான் என்றதும் அது அர்த்தம் பக்திர சாமிரித்தி டெஸ்கிரைப்டு டிவர்டி ஹாஸ்வாலிட்டம் பக்தி ரசாமிரத சிந்தில் இதை பற்றி பேசப்பட்டிருக்கிறது அதில் ஒரு குணம் கூறப்படுகிறது ஜகத் பிரினம் மீன்ஸ் ஒன் யூ பிகம் டிவர்டி எவ்ரிபடி வில் லைக் யூ நீங்கள் பக்தர்னு சொன்னால் உங்களை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் விரும்ப வேண்டும் உங்களை சேம் டைம் யூ லைக் எவ்ரிபடி ஆல்சோ அதே போல் நீங்களும் மற்றவர்களை விரும்ப வேண்டும் ஸோ திஸ் இஸ் ஒன் வே ஹவ் ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் தட் ஐ ஆம் பிகமிங் ஏ குட் டிவர்டி ஆர் நாட் இது தான் இதுவும் ஒரு வழி நான் வந்து நல்ல பக்தனா இல்லையன்றத புரிந்து கொள்வதற்கு இதுவும் ஒரு வழி ஐ கேன் ஃபைண்ட் அவுட் டூ ஐ லவ் எவ்ரிபடி டூ ஐ கேன் ஃபைண்ட் அவுட் ஹொதர் ஆம் பிகமிங் குட் டிவர்டி ஆர் நாட் மை செல்ஃப் பை சிங் ஹொதர் ஐ லவ் எவ்ரிபடி ஆர் நாட் நான் ஒரு நல்ல பக்தனா இல்லையான்றதை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொன்னா நான் எல்லார் மேதும் அன்போடு இருக்கிறேனா அப்படின்றது மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம் இஃப் ஐம் ஐ லவ் சம் பீப்புள் ஐ ஹேட் சம் பீப்புள் ஐ எம் நாட் குட் டிபார்ட்டி நான் சில வேரை விரும்புகிறேன் சில வேரை வந்து வெறுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நான் ஒரு நல்ல பக்தனாக கருதப்படுவது இல்லை ஸோ தட் கண்ட் ஆஃப் நேச்சர் ஆஃப் லவ்விங் எவ்ரிபடி அரைஜஸ் வித்இன் அவர் ஹார்ட் விரும்புகிறோம் மேலே அன்பு செலுத்த ஆரம்பிக்கிறோம் அப்பதான் உங்களுடைய வாழ்வில் இந்த நாள் மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது

வன கிடையாது ஸோ பல்லகிரம் கோவிந்தபுர தி பயனியர் ஆஃப் தி சிஸ்டம் அண்ட் பை சிங் மே கிராஜுவல் ஆல் ஓவர் தி வால் தி வனப்பிரஸ்த் ஆஸ்ரம் வில் மேனிஃபெஸ்ட் ஸோ வளராம் பிரபு பார்த்து அவங்க இந்த அமைப்பை எப்படி கொண்டு வராங்கன்ற பார்த்து மற்ற உலகத்தில் இருக்கிற மற்றவங்களும் இதை இந்த அமைப்பை கொண்டு வருவாங்க ஸோ நான் ஐ ஹாப் டு கோ நான் இப்போ கிளம்ப வேண்டும் தட் பிரபு ஹுல் ஸ்பீக் தஸ் அபராத்

ஹரே கிருஷ்ணா ஸோ ஐ ப்ரே ஃபார் ஆல் ஆஃப் யூ ஆன் தியோர் அஸ்பிஷியஸ் பர்த்டே நான் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன் ஆன்மீக பிறந்த நாள் உங்களுக்கு இன்று பர்த் ஃப்ரம் தி ஊம்பர் மதர் ஒரு பிறப்பு தாயின் மூலம் வருவது அண்ட் டுடே யூஆர் டேக்கிங் பர்த் ஃப்ரம்

நீங்கள் ஒரு தாயின் கருவிலிருந்து வர்றப்ப முழுமையான அறியாமையில் இருக்கிறீர்கள் ஆஃப் ஞானம் ஆனால் இன்றைய பிறப்பு பிறவி வந்து முழுவதுமே நிறைந்தது தாயின் கருப்பையில் இருக்கும் போது ஏழாவது மாதத்தில் பரமாத்மா நமக்கு நம்மள் வருகிறார் மாதம் இருக்கிறப்போ பகவானிடம் வந்து வேண்டியோம் भगवान है इन्हें खा पाते हैं अपन चुले टेल भगवान प्लीज रिलीज मी फ्रॉम दिस दिस टाइम आई टेक बर्थ आई विल ओनली वर्शिप यू नथिंग एल्स इन्हें इन द कष्ट तलंद विड़े बढ़ती ना ना नूने मट्ट में वाली बाढ़ सेवे ने इन्हें इन द कष्ट तलंद विड़े बढ़ते अपन चुले वेंडी करों भक्ति बिनो ठाको राइटिंग जानने जाठरे छिलाम जाखान विषम ஒன்ஸ் யூ கிவ் மி தர்சன் தென் நவ் ஐ ஆம் டிப்ரைவ்ட் ஆஃப் யுர் தர்சன் ஐ வாஸ் வித்இன் தூம் ஆஃப் மை மதர் ஒன்ஸ் யூ கிவ் மி தர்சன் நான் என்னுடைய தாயின் கருவியில் இருக்கும் போது ஒரு முறை எனக்கு தாங்கள் தரிசனம் செய்தீர்கள் பகவானே ஜனம் ஹைலா பொடி மயாஜலை சம்திங் தட் பர்த் யூ ஆனால் நான் பிறந்த பிறகு நான் உங்களை மறந்து விட்டேன் ட்ரெக்கிங் மதர் இஸ் அண்ட் நாம் தாயின் கருவிலிருந்து பிறவி எடுப்பது நாம் வந்து அறியாமைன்னு சொல்றோம் அது வந்து பகவானை மறந்து விடுகிறோம் ட்ரெக்கிங் இஸ் ஆஃப் அண்ட் ஃபுல் ஆஃப் ஆஃப் இன்றைய ஆன்மீக பிறப்பு அப்படின்றது வந்து முழுமையான ஞானம் உடையது எப்போதும் இறைவனை பகவானை ஞாபகத்தை வைத்துக் கொள்கிறோம் இதுதான் முக்கியமான பிறவி இன்றையிலிருந்து நாம் வந்து நீங்கள் சீரியஸாக இருக்க வேண்டும் சீரியஸ் instructions சீரியஸ்னா என்ன அர்த்தம்னா குருவினுடைய கட்டளைகளை பின்பற்றுவதில் நாம் வந்து கவனமாக இருக்க வேண்டும் பிராக்டிஸ் அவர் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் லைஃப் நைஸ்லி அண்ட் ப்ரீச் டு அதர்ஸ் ஸோ இந்த பக்தி பாதையை நல்ல முறையில் பயிற்சி செய்யுங்க இதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க ஜெயசில பிரபு பாது கே ஜாய் குரு மகாராஜ கே ஜாய் சமீபத்த பக்த பிருந்தா கே ஜாய் கௌர பிரமானந்தே ஹரி ஹரி ஹரிவோ